Hello viewers, Siragadikka Aasai new promo. தேவையில்லாத முத்துக்கிட்ட அந்த இன்ஸ்பெக்டர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய், எதுக்காக என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? என்னுடைய வழியில பிரச்சனை பண்ணாத விட்டுட்டீன்னு உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அப்படிதான் பண்ணுவேன். குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். யாருடா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க? நான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டல சரியான்றாங்க. நான் என்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு நிறைய சவாரி இருக்கு, உங்ககிட்ட பேசுறது ஒன்றும் எனக்கு வேலை இல்லை, இப்போ விட போறியா இல்லையான்றாங்க. விட முடியாது, நீ எனக்கான பதிலை சொல்லிட்டு போகணும். டேய், சொல்றது உனக்கு புரியுதா இல்லையான்ட்டு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, தேவையில்லாத நீ என்னை பழி வாங்கணுன்றதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க, உன்னுடைய வேலையை ஒழுங்கா பார்த்தா நான் ஏன் உன்னை அதை மாதிரி செய்ய போறேன்ற மாதிரி முத்து திட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. அப்ப அருண் இருந்துட்டு, முத்து கண்டிப்பா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை இந்த அளவுக்கு நீ டார்ச்சர் பண்ணிட்டல, என்னையும் வேலை இல்லாத சஸ்பென்ஸும் பண்ண வச்ச, உனக்கு நான் சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்காத விட மாட்டேன்டான்றாங்க. என்னைக்கானா ஒரு நாளைக்கு என்கிட்ட வசமா மாட்டவள அன்னைக்கு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த அருண் நினைக்கிறாங்க. இவெல்லாம் ஒரு மனுஷனாச்சு, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைன்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் அருணை நினைச்சு ரொம்ப கோவமா இருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.